அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பயிர்கள் சாகுபடியில் அதிக விளைச்சலுக்கு அடிப்படை தரமான விதைகளே. அனைத்து பயிர்களையும் விதைகள் மூலம் சாகுபடி செய்ய இயலாது. சில பயிர்களை நாற்று விட்டுத்தான் நடவு செய்ய வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் குழித்தட்டு முறை, மேட்டுப்பாத்தி முறைகளில் நாற்றுகள் தயார் செய்யும் தொழில்நுட்பங்களை கூறுகிறார் வாழவச்சனூர் வேளாண் கல்லூரி தோட்டக்கலை உதவி பேராசிரியர் முனைவர் சண்முகசுந்தரம் அவர்கள்.
உழவர் பெருமக்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் இந்த கல்லூரியில் உதவி பேராசிரியர் தோட்டக்கலைத்துறையில் பணிபுரிகிறேன். நாம் இப்பொழுது நமக்கு மிகவும் பயனுள்ள ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம ஒரு விவசாயம் செய்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே விதை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ நடக்கூடிய நாற்றும் மிக மிக முக்கியம். இப்போ பெரும்பாலான விவசாயிகள் வந்து நாற்று உற்பத்தி வந்து வெவ்வேறு வழியில் செய்கிறோம். சில பேர் சமதள பாத்தியில் நாற்று உற்பத்தி பண்ணுறோம், சில பேர் மேட்டு பாத்தியில் உற்பத்தி பண்ணுறோம், சில பேர் குழித்தட்டு நாற்றங்கால் உற்பத்தி பண்ணுறோம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து ஒரு நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சில டைமில் அது வந்து நமக்கு தீமை தரக்கூடியதாக இருக்கும். சமதள பாத்தியில் போடுறப்ப நம்ம பெரும்பாலும் மழைக்காலங்களில் நாற்று போடுறப்ப நிறைய நாற்று அழுகி வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி பிடுங்கி நடுறப்ப வயலில் பெரும்பாலான நாற்றுக்கள் வந்து சேதாரம் அடைஞ்சிரும். அதே மாதிரி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆன ஒரு டெக்னாலஜின்னு பார்த்தா மேட்டுப்பாத்தி அமைச்சு நாற்றுகளை உற்பத்தி பண்ணுறது. மேட்டுப்பாத்தி அமைச்சு நம்ம நாற்று உற்பத்தி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, நாற்றுகள் வந்து நல்லா வாலிப்பாக வரும். ஆனால் அதுக்கு சரியான இடைவெளி, செடிக்கு செடி இடைவெளி கிடைக்காது. நம்ம வரிசை முறையில் நட்டாலும் கூட செடிக்கு செடி இடைவெளி சரியாக கிடைக்காது. அதே மாதிரி நம்ம பிடுங்கி நடுறப்ப, வயலை நடுறப்ப அது சில நாற்றுக்கள் காய்ந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இப்போ வந்து குழித்தட்டு நாற்றங்கால் என்ற முறை ஒரு நல்ல முறையை நாம் வந்து இப்போது முன்னெடுத்து கொண்டு வரோம். இதை வந்து எல்லா விவசாயிகளும் இந்த குழித்தட்டு நாற்றங்கால் முறையில் நாற்று உற்பத்தி செய்து காய்கறி பயிர்களை வந்து நீங்கள் வந்து விளைவிக்கிறது வந்து நல்ல முறை. இந்த முறையில் என்னென்ன உங்களுக்கு நன்மை தரும்னு பார்த்தீங்கன்னா, விதையை வந்து நம்ம அதிக விலை கொடுத்து நம்ம வந்து வாங்குகிறோம். விலை அதிகமாக கொடுத்து வாங்கக்கூடிய வீரிய ஒற்று விதைகளை நாம் வந்து ஒவ்வொரு விதையும் ஒரு ரூபாய், 2 ரூபாய், 3 ரூபாய் மதிப்புள்ள விதைகளாக உள்ளன. ஸோ ஒவ்வொரு விதையும் எல்லா விதைகளும் முளைக்கணும். அதுக்கு நம்ம குழித்தட்டு முறையில் நம்ம நாட்டு உற்பத்தி பண்ணுறப்ப எல்லா விதையும் முளைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு செடிக்கும் செடி இடைவெளி நல்லா இருக்கிறதுனால ஒரே சீரான வளர்ச்சியை நம்ம வந்து நாற்று பெற முடியும். அதே மாதிரி குழித்தட்டு நாட்டங்காலிருந்து நம்ம நாற்று எடுத்து நடுறப்ப, வயலை நடுறப்ப எல்லா நாற்றுகளும் சேதாரம் இல்லாமல் எந்த நாற்றும் பழுதடையாமல் வரும். அதே மாதிரி நாம் மேட்டுப்பாத்திலேருந்து பிடுங்கி நடுறப்ப ஒரு வாரம் அல்லது 10 நாள் செடி தேங்கி வாடி பின்னாடி மறுபடியும் உங்களுக்கு நாற்று வந்து வளர்ச்சி பெறும். அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு 10 நாள் வந்து நம்மளுக்கு வந்து மிச்சமாகுது. சீக்கிரமாக செடிகள் வந்து உங்களுக்கு வந்து பூக்கு வரும். அதே மாதிரி வயலில் வந்து 100% நம்ம வந்து செடிகளை பராமரிக்க முடியும். மிக முக்கியமான ஒரு தொழில்நுட்பம்னு பார்த்தா இந்த குழித்தட்டு நாற்றங்கால் என்னென்னா, நாம் சொல்லக்கூடிய விதை நேர்த்தி முறைகளை வந்து விவசாயிகள் பெரும்பாலும் அதை வந்து நம்ம பின்பற்றுறது கிடையாது. நம்ம குழித்தட்டு நாற்றங்கால் முறையில் நாம் போடக்கூடிய ஊடகம் கொக்கோ நன்கு மக்கிய தென்னை நார் கழிவு மூலமாக நாம் எல்லா தொழில்நுட்பத்தையும் ஒருமுகப்படுத்தி நாம் அதில் நம்ம செலுத்த முடியும். கன்வர்ஜன் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லுவோம். இதில் என்னென்னா, நாம் சொல்லக்கூடிய விதை நேர்த்தினா பார்த்தோன்னா நம்ம பூஞ்சனம் தாக்காமல் இருக்கிறதுக்கு ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸு, அதே மாதிரி நன்மை பூச்சிகளை அழிக்கக்கூடிய பேசிலோமைசிலஸ், பெவேரியா, வெர்டிசிலி, இது மாதிரி நிறைய பூஞ்சனங்களை நம்ம வந்து விதை நேர்த்தி செய்ய சொல்கிறோம், செடிகளுக்கு விட சொல்கிறோம். உயிர் உரங்கள், பயோ ஃபெர்டிலைசர், இதையும் நாம் வந்து நம்ம போடணும்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய பேர் அதை பின்பற்ற முடியாத சூழ்நிலை இருக்குது. இதவே ஒரு கம்யூனிட்டி நர்சரியாக குழித்தட்டு நாற்றங்கால் உற்பத்தி செய்யக்கூடிய வல்லுநர் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இது எல்லா தொழில்நுட்பங்களையும் ஒருமுகப்படுத்தி நம்ம குழித்தட்டு நாற்றங்கால் மூலமாக நம்ம கொடுக்கறதுனால செடிகளோட வளர்ச்சி நன்கு இருக்கும், செடி பராமரிப்பு ஈஸியாக இருக்கும், பூச்சி நோய் தாக்குதல்லாம் குறைவாகும். அதே மாதிரி நம்ம செலவிடக்கூடிய உரங்களோட அளவும் குறையும். இது மாதிரி பலவிதமான நன்மைகள் தரக்கூடியது இந்த குழித்தட்டு நாற்றங்கால். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழித்தட்டு நாற்றங்காலுக்கு என்னென்ன தேவைகள் பார்த்திங்கன்னா, முக்கியமாக ஒரு ஷேர்நெட் தேவை, ஒரு நிழல் வலை கூடம், நிழல் வலை கூடம் அமைத்து கொள்ளலாம். அல்லது வந்து நாம் ஒரு க்ரீன் ஹவுஸ் பசுமை குடில் இருந்தால் கூட அதில் வந்து நாம் வந்து நாற்றுகளை உற்பத்தி பண்ண முடியும். இவ்வாறு செய்கிறனால என்னென்னா, நம்மளுக்கு பூச்சியெல்லாம் உள்ளே போய் அதில் வந்து சாறு உறிஞ்சிற பூச்சி தாக்குதல் குறையும். நம்ம இந்த மாதிரி நிழல் வலை கூடத்தில் அமைக்கிறதுனால சீரான சூரிய ஒளி படுறதுனால நாற்றுகள் வளர்ச்சி வந்து நன்கு இருக்கும். உங்களுக்கு வந்து பூச்சி தாக்காத நல்ல ஒரு நாற்றுகளை வந்து நம்ம இந்த மாதிரி பசுமை குடில்கள்லையோ நிழல் வலை கூடங்களையோ நம்ம நாற்றுகளை உற்பத்தி பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நன்கு மக்கிய ஊடகம், அது வந்து தென்னை நார் கழிவாக இருக்கலாம், அல்லது வெர்மிகுலைட்டாக இருக்கலாம், பெர்லைட்டாக இருக்கலாம், எந்த விதமான ஊடகங்களை நாம் பயன்படுத்தலாம். நம்ம பகுதியில் நம்ம வந்து மிக விலை மலிவாக கிடைக்கக்கூடிய தென்னை நார் கழிவுகளை நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துகிறப்ப நன்கு மக்கிய தென்னை நார் கழிவாக இருக்கணும். தென்னை நார் கழிவில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க, நைட்ரஜன் யூரியாவை கலந்து விரைவில் பயன்படுத்துறதுக்காக அப்படியே வந்து கொடுத்துட்றாங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து நாற்றுகள் வளர்ச்சி வந்து சீராக இருக்காது. எப்போவுமே நீங்கள் வந்து அதில் வந்து உப்புத்தன்மை குறைவாக இருக்கிற மாதிரி நம்ம வாங்கக்கூடிய தென்னை நாரை நன்கு அலசிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதை மக்க வச்சு முறையாக பயன்படுத்துகிறப்ப நம்மளுக்கு வந்து நன்கு நாற்றுகளின் வளர்ச்சி இருக்கும். இந்த தென்னை நார் கழிவு கூட நாம் நன்மை தரக்கூடிய பூஞ்சனங்கள், உயிர் உரங்கள், அதே மாதிரி வேப்ப முன்னாக்கு போன்றவற்றை கலந்து அதை மூடாக்கு செய்து ஒரு வாரம் அல்லது 2 வாரம் கழித்து பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு நாற்றுகளின் வளர்ச்சி நன்கு இருக்கும். நாம் சரியான ஒரு ஊடகத்தை பயன்படுத்தாத பொழுது உங்களுக்கு வந்து நாற்றில் அழுகல், பூச்சி, சரியான வளர்ச்சியின்மை, அதே மாதிரி இலைகள் வந்து பழுத்து போகிறது, மஞ்சளாகிறது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிரச்சனை நிறைய வரும். இதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா நல்ல ஒரு வளர்ச்சி ஊடகத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்தது இப்போ வளர்ச்சி ஊடகத்தை அடுத்தது நல்ல விதை. இப்போ பொதுவாக நம்ம வந்து வீரிய ஓட்டு ரகங்களை பயன்படுத்துகிறோம். நாம் நல்ல ஒரு இடத்துல நல்ல விதைகளை வாங்கி பயன்படுத்துகிறோம். நம்மளுக்கு தேவையான ரகங்களை தேர்ந்தெடுத்து, வீரிய ஓட்டு ரகங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் நடுறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவை நம்ம உரங்கள் செலுத்தணும். அதை வந்து பஞ்சகாவியமாக இருக்கலாம். இயற்கை வழியில் செய்கிறவங்க வந்து பஞ்சகாவியத்தை வந்து ஒரு லிட்டருக்கு 30 ml கலந்து வாரத்தில் 2 முறை தெளித்தால் உங்களுக்கு நாற்று நன்கு வளரும். இல்லை நம்ம சாதாரண நடைமுறையில் பண்ணுறப்ப நீங்கள் வந்து முழுவதும் கரையக்கூடிய உரங்கள் 19 19 தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இருக்கக்கூடிய உரங்களை நீங்கள் லிட்டருக்கு 3 கிராம்லேருந்து 5 கிராம் கலந்து நீங்கள் வாரத்தில் 2 முறை தெளிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து நாற்றினோட வளர்ச்சி நன்கு இருக்கும். இவ்வாறு நம்மளுக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கிறப்ப நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து நாற்றுகளை உற்பத்தி பண்ண முடியும். நாற்றுகளை எப்படி உருவாக்குகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதுக்கான விதை அட்டைகள் தேவை. விதை அட்டைகள் வந்து பிளாஸ்டிக் அட்டைகள் வந்து 98, 46 குழிகளுடைய நாற்று அட்டைகள் இருக்கின்றன. இந்த அட்டைகளை நம்ம பயிருக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுத்து பூசணி வகை தாவரங்கள்லாம் நாம் 49 குழியுள்ள விதை அட்டைகளை தேர்வு செய்யணும். அதே மாதிரி தக்காளி, கத்திரி, மிளகாய் போன்ற ரகங்களுக்கு வந்து 98 குழியுள்ள விதை அட்டைகளை தேர்வு செய்து நாம் நடணும். இப்போ வந்து நமக்கு எல்லா பொருட்களும் ரெடியாக இருக்கிறப்ப நம்ம முதலில் நாம் விதை அட்டைகளை தேவையான அளவுக்கு வந்து தென்னை நார் கழுவி, நன்கு மக்கிய தென்னை நார் கழுவியில் நிரப்ப வேண்டும். நிரப்பி விட்டு அதில் விதை போடுகிற அளவுக்கு வந்து குழிகளை ஏற்படுத்த வேண்டும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சாதாரண எம்டி அட்டையை எடுத்து மேலே வச்சு பதிய வைக்கலாம். அல்லது இதுக்குன்னே அச்சு இருக்குது. இப்போது குழித்தட்டு நாற்றங்காலை நம்ம உற்பத்தி பண்ணுறதுக்குன்னே சில பேர் அச்சு வச்சுருக்காங்க. அச்சை நீங்கள் பதிய வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான குழி கிடச்சிரும். அதில் அதை நிரப்புகிறப்ப நல்லா டைட்டாக இருக்கணும், ரொம்ப லூஸாக வந்து பேக் பண்ணக்கூடாது. நம்ம விதை தேவையான அளவுக்கு ரொம்ப அதுக்காக ரொம்ப நெருக்கி ஒரு மரமாட்டம் ஆக்கிடக்கூடாது. ஓரளவுக்கு பதிய விட்டு விதையை போட்டு மீண்டும் தேவையான அளவு தென்னை நார்களை மேலே பரப்பி சீராக பரப்பி நன்கு அழுத்தம் கொடுத்து தேவையில்லாத தென்னை நார்களை எடுத்து விட்டு பிறகு நம்ம தண்ணி அதில் மேலே தெளிக்கணும். தெளிக்கிறப்ப நம்ம பூவாளி கொண்டு தண்ணி தெளிக்கலாம். முன்னமே நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான தண்ணி 40% தண்ணி இருக்கும். இருந்தாலும் நாம் வந்து வெளியில் போடுறப்ப சில தண்ணி குறைந்த அளவு தண்ணி வந்து ஆவியாகி போக வாய்ப்பு உண்டு. எனவே நாம் மூடாக்கு போடுவதற்கு முன்பு சிறிதளவு தண்ணி தெளிப்பது நன்று. ஸோ இது மாதிரி 10 அட்டைகளை விதைகளை போட்ட பிறகு மேலே ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி 10 அட்டைகள் வரைக்கும் நம்ம ஒன்றன் மீது அடுக்கலாம். அடுக்கி அதனை ஒரு நெகிழி உறை கொண்டு நன்கு மூடி வைக்கணும். மூடி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஆவியாகி போகாமல் ஒரு 5 நாளைக்கு நீங்கள் தண்ணி தெளிக்க தேவையில்லை. இந்த மாதிரி கத்திரி, மிளகாய் போன்ற செடிகளை வந்து நாம் ஒரு 5 நாள் நாம் பராமரிக்கலாம். எப்படின்னா மேலே மூடை ஒரு பிளாஸ்டிக் உரை கொண்டு மூடுறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து 5 நாள் தண்ணி விதை முளைத்து வர வரைக்கும் நம்ம மூடி வைக்கலாம். ஒரு 5வது நாள் நீ பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நாற்றுகள் விதை முளைக்க ஆரம்பித்திடும். உடனே அந்த மூடாக்கை எடுத்துவிட்டு நாம் நிழல் வலை கூடத்தினுள் உள்ள மேட்டு பாத்திகளில் 2 அட்டைகளை வரிசையாக அடுக்க வேண்டும். அப்படி அடுக்கிறப்ப என்ன ஆகுது, கீழே நம்ம அடுக்கிறதுக்கு முன்னாடி கீழே ஒரு பிளாஸ்டிக் உரையை நம்ம போடணும். ஏன்னா நாற்றுகள் முளைத்து வரப்போ அந்த வேர் வந்து கீழே போய் இறங்கிரும், கீழே இறங்கிரும். அதை நம்ம எடுத்து நடுறப்ப உங்களுக்கு வந்து நாற்று வாடி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. எனவே இந்த மாதிரி நாற்றுகள் விதை முளைக்க ஆரம்பித்தவுடன் நாற்றுகளை மேட்டு பாத்திகளில் வைத்து பராமரிக்க வேண்டும். பராமரிப்பு என்னென்னா பார்த்தீங்கன்னா நாற்று முளைத்து வரும். உண்மையான இலை வந்த பிறகு நாம் தேவையான உரங்கள் கொடுக்கணும். முன்னாடி நான் சொன்ன பஞ்சகாவியா போன்ற இயற்கை உரங்க முறைகளிலோ அல்லது வந்து முழுவதும் கரையக்கூடிய தலைச்சத்து சாம்பல் மணிச்சத்து சாம்பல் சத்து இருக்கக்கூடிய உரங்களையோ ஒரு லிட்டருக்கு 3லிருந்து 5 கிராம் அளவுக்கு கலந்து நாம் தெளிக்கணும். அப்படி தெளிக்கிறப்ப உங்களுக்கு வந்து நான் ஒரு மாதத்தில் உங்களுக்கு நாற்றுகள் நடவு வயலை நடுவதற்கேற்ற இலை எண்ணிக்கையுடன் வளர்ச்சியுடன் இருக்கும். நாம் எடுத்து நாம் நட முடியும். இந்த மாதிரி ஒரு 25லேருந்து 30 நாளில் வந்து நம்மளுக்கு வந்து நாற்று ரெடி ஆயிரும். நடுவதற்கு முன்பு அதனை வந்து கடினப்படுத்தணும். உடனே நாம் வந்து நிழல் வலை கூடத்திலிருந்தோ அல்லது பசுமை கூடத்திலிருந்து நாற்றுகளை உடனே எடுத்து டைரெக்டாக கொண்டு நம்ம நடக்கூடாது. அதற்கு முன் ஒரு நாள் அல்லது 2 நாள் இந்த மாதிரி ஒரு ஓப்பனான வெளியில், திறந்த வெளியில் நாம் வைத்து பராமரித்து அதனை அந்த நாற்றுகளை கடினப்படுத்தி பின்பு எடுத்து நம்ம நடவு வயலை நடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு வளர்ச்சி இருக்கும், வாடாமல் தன்மை இருக்கும். சில பேர் நிழல் வலை கூடத்து டைரெக்டாக கொண்டு திறந்த நம்ம வயலை நடுறப்ப என்ன ஆகுன்னா செடி வாடிரும். சில டைமில் கருகி போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு, அதிகமான சூரிய ஒளி இருக்கிறப்ப. பெரும்பாலும் நாற்றுகளை நடும் பொழுது மாலை நேரங்களெல்லாம் வந்து நம்ம நடவு வயலை நடுவது நல்லது. இவ்வாறு நாம் குழித்தட்டு நாற்றங்காலை நாம் உற்பத்தி பண்ணுறப்ப நாம் நாற்றை பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு வந்து விளைச்சல் குறைந்த அளவு 20லேருந்து 25% வந்து உங்களுக்கு நல்ல மகசூல் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது ஏன்னா இதில் எல்லா தொழில்நுட்பங்களையும் நம்ம வந்து ஒருமுகப்படுத்திடுறோம். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்க வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை, இந்த தொழில்நுட்பத்தினை விவசாயிகள் பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு தேவையான நாற்றுகளை நீங்களே உற்பத்தி பண்ணி நீங்கள் நடவு வயலில் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் பொன்னரசு. திருவள்ளூர் மாவட்டம் தலக்காஞ்சேரி கிராமத்தை சேர்ந்தவன். நான் வந்து 2006லேருந்து இயற்கை விவசாயம் செய்துட்டு இருக்கேன். அதில் மாடுகள் வளர்த்துட்டு இருக்கேன். மாடுகளுக்கு புல்லுலாம் நான் எல்லாமே வந்து பல வகையான புல்லுங்களை வளர்த்துட்டு இருக்கோம். மாடு போடுற சாணியை வந்து நேராக தொழு உரமாக மாற்றாமல் போடாமல் மண்புழு உரமாக மாற்றி அதை மண்புழு உரம் செய்துட்டு இருக்கோம். அதை வந்து விற்கிறோம், எங்கள் நிலத்துக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து கால்நடைகளுக்கு தேவையான புல் எங்ககிட்டயே மொத்தமாக உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். புல் வகையில் வந்து கோ 4, கோ 5, இது இல்லாமல் கோ FS 29 இதெல்லாம் இது கால்நடைத்துறையும் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. கோ FS 29 விதை கொடுத்துருக்காங்க, அதையும் விதைச்சிருக்கோம். இந்த புல்லை வந்து வெட்டி போடுறதுக்காக மிஷினை வந்து கால்நடைத்துறையிலேருந்து மானியத்தில் கொடுத்துருக்காங்க, அதையும் வச்சுருக்கேன். இந்த கால்நடைகள் போடுற சாணத்தை வந்து மதிப்பு கூட்டுதலாக பண்ணணும் அப்படின்றதுக்காக தோட்டக்கலைத்துறை மூலியமாக மண்புழு உரம் தொட்டி கட்டியிருக்கோம். இது மூலியமாக மண்புழு உற்பத்தி செய்கிறோம். இந்த மண்புழு உரம் உற்பத்தி செய்கிறோம், அதுவும் இல்லாமல் மண்புழுவும் உற்பத்தி செய்துட்டு இருக்கோம். இது தேவையானவங்களுக்கு விவசாயிகள் யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கு கொடுக்குறோம். இது கூட உயிர் உரங்கள் சேர்த்து கொடுக்குறோம். அதுதான் எங்களுடைய உரத்தில் இருக்க சிறப்பு என்னென்னா அந்த உயிர் உரங்கள் சேர்த்து கொடுக்குறோம். இந்த உயிர் உரங்களில் கரும்புக்குன்னு அஸ்டோபாக்டர் கொடுக்குறோம். பூச்செடிகளுக்கெல்லாம் என்னென்னா அந்த நுண்ணுயிர்கள் என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் கலந்து கொடுக்குறோம். அதுதான் எங்ககிட்ட இருக்கிற சிறப்பு. 1 ஏக்கர் கொய்யா சாகுபடி செய்துட்டு இருக்கேன். இது இல்லாமல் 1 ஏக்கர் மா இருக்குது. இது இல்லாமல் தென்னை வந்து ஒரு 60 தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்தில் இருக்கிற காய்கள்லாம் வந்து இளநீருக்கு விற்கிறது போக மிச்சம் இருக்கிற காய்களை வந்து அதை வந்து பருப்பை வந்து காய வச்சு எடுத்து தேங்காய் எண்ணெயை ஆட்டி விற்கிறோம். தேங்காய் எண்ணெயாக விற்கும்போது கூடுதலாக லாபம் கிடைக்குது. அதனுடைய புண்ணாக்கு வந்து எங்கள் மாடுகளுக்கு உபயோகப்படுத்திக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. தென்னையை வந்து அது மாதிரி கொடுக்குறோம். கொய்யா வந்து எல்லாமே வந்து இயற்கை முறையில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன விதமான கெமிக்கல்ஸுக்கு எந்த விதமான ரசாயன உரங்களும் போடுறது கிடையாது, பூச்சி மருந்தும் தெளிக்கிறது கிடையாது. எல்லாம் இயற்கை உரங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கோம். மண்புழு உரம் எங்ககிட்டே தயாராக இருக்கிறதுனால மண்புழு உரம் கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து ஐந்தலை கரைசல், ஏதாவது பூச்சி வந்து ஐந்தலை கரைசல் அந்த மாதிரி இது பண்ணுவோம். மற்றபடி உயிர் உரங்கள், இயற்கை எருக்கள் இது மட்டும்தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். மாவுக்கும் அதே மாதிரி, மாமரத்துக்கும் அதே மாதிரி தான் பண்ணுறோம், தென்னை மரத்துக்கும் அந்த மாதிரி தான் பண்ணுறோம். இந்த மாதிரி எந்த விதமான கெமிக்கலும் பயன்படுத்துறது கிடையாது. மாட்டு சாணங்களை மொத்தமாக கொட்டி வைப்போம். விவசாய கழிவுகள், மாட்டு சாணம் எல்லாம் ஒன்றா கொட்டி வச்சு அதை ஆற வச்சு அந்த ஆறின பிறகு அதனுடைய தொழு உரத்தெல்லாம் இதில் எடுத்து வந்து போடுவோம். இதில் ஏற்கனவே மண்புழுக்கள்லாம் இருக்குது. அதனால் இதை போட்ட உடனே மண்புழுக்கள் சாப்பிட்டு இந்த மாதிரி உரமாக மாற்றுவோம். மாற்றின பிறகு இதை 4 mm ஜல்லடையில் ஜலிச்சு வச்சுப்போம். விற்கும்போது அந்த மாதிரி ஜலிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஜலிச்சு கொடுப்போம். நாங்களே உபயோகப்படுத்தணும் போது ஜலிக்காமலே நாங்கள் வந்து நிலத்துக்கு உபயோகப்படுத்திப்போம். பல்கலைக்கழகம் பரிந்துரை சொல்கிறாங்க, அதாவது ஒரு தென்னை மரத்துக்கு 100 கிலோ கொடுக்கணும், இது தொழு உரம் கொடுக்கணுன்ட்டு. ஆனால் மண்புழு உரமாக கொடுக்கும்போது 10 கிலோ கொடுத்தா போதும். எங்களுடைய கொய்யா மரத்துக்கெல்லாம் வந்து தொழு உரம் கொடுக்கறதுக்கு பதிலாக நாங்கள் மண்புழு உரமாகவே கொடுத்துட்டு இருக்கோம். வருஷத்துக்கு 2 தடவை இல்லை 3 தடவை இந்த மண்புழு உரம் கொடுப்போம். 10 கிலோ 10 கிலோ இருக்குது, அதை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால் வந்து செழிப்பாக இருக்குது. எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால எங்களுக்கு வேறு எந்த உரமும் தேவையில்லாமல் இருக்குது. செலவும் வந்து எங்களுக்கு வெளியிலேருந்து வாங்கினா தான் காசு கொடுத்து வாங்கினா செலவு, எங்களுக்கு காசு கொடுத்து வாங்குகிற அவசியம் இல்லை. மொத்தமாக எங்ககிட்டே இருக்கிறதுனால நான் வந்து அதிகப்படியாகவே நல்லாவே போட்டுகிட்டு இருக்கேன். அதனால் எல்லாம் நல்லா சாகுபடி நல்லாவே இருந்துகிட்டு இருக்குது. இது வந்து கேட்குற விவசாயிகளுக்கு இந்த மண்புழுவை ஜலிச்சு கிலோ கணக்கில் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஒரு கிலோ வந்து 8 ரூபா அப்படின்ற லெவலில் இன்றைக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு அந்த செலவுகளை ஈட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இது வந்து ஒரு பயனுள்ள விஷயமா இருக்குது. இது மாதிரி எல்லாருமே வந்து சாணத்தை வந்து அப்படியே தொழு உரமாக பயன்படுத்துகிறதோ இல்லை தொழு உரமாக விற்கிறதோ இல்லாமல் மண்புழு உரமாக மாற்றி விற்கும்போது அது மதிப்பு கூட்டி விற்கும்போது கூடுதலாக பணம் கிடைக்குது. நம்மளுக்கும் வேலைக்கு ஆள்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்குது. நம்மளுக்கும் அதில் கூடுதலாக லாபம். இது வந்து எங்கள்கிட்ட 5 மாடு இருக்குது. இந்த மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனம் கொடுக்கன்றதுக்காகவே கோஎஃப்எஸ் 29 மற்றும் வந்து சொர்க்கம் இது ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். இது கூட காராமணியும் சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து அறுத்து போடும்போது அதுகளுக்கு தேவையான சத்துள்ள தீவனம் கிடச்சிருது. இது வந்து நம்ம தீவனம் வந்து தீவனம் தான் முக்கியம். மாடு வளர்க்குறதுக்கு முன்னாடி தீவனம் வளர்த்துக்கிறது அவசியமான விஷயம். அந்த தீவனம் வளர்க்குறதுல கோஎஃப்எஸ் 29 மற்றும் வந்து சொர்க்கம் இது ரெண்டும் வந்து நல்ல தீவனத்தை தருது. அதை தான் நான் பயிர் செய்திருக்கேன். 50 சென்ட்டுக்கு அளவுக்கு பயிர் செய்திருக்கேன். எனக்கு தேவையான தீவனம் இதிலிருந்தே கிடச்சிடுதுங்க. கொய்யா சாகுபடி வந்து இன்றைக்கி அவசியமானது. எல்லோரும் வந்து கொய்யாவினுடைய சத்துக்கள் மற்ற இந்த விஷயத்துக்கிட்ட ஒரு நிறைய அவேர்னஸ் வந்திருக்கு. அதனால் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இப்போது நிறைய கொய்யா தேவை இருக்குது. கொய்யா சாகுபடியில் இது வந்து சீமை பசுமாடு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ இதை கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு இதிலிருந்து நம்மளுக்கு திருப்திகரமாக தரும். அதுவும் இல்லாமல் கவாத்து செய்யணும். ஒவ்வொரு காய்ப்பு முடிஞ்ச பிறகு கவாத்து செய்யணும். நாங்கள் வந்து நகரத்துக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால தலை சுமையாக கூடைகளில் பள்ளிக்கூடம் தெருவுகளை விற்கிறவங்க வந்து தான் இந்த கொய்யாவெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்காக அவங்க வந்து இங்கேயே வந்து அவங்களுக்கு தேவையான காய்களை பறிச்சுப்பாங்க. பறித்து எடை போட்டு கொடுத்துருவோம். ஒரு கிலோ இன்றைக்கி 30 ரூபான்னு எங்கள் தோட்டத்திலே விற்கிறோம். தோட்டத்தினுடைய காசே வந்து 30 ரூபா அப்படின்னு விற்றுட்டு இருக்கோம். இந்த கொய்யாவில் வந்து கவனிக்கிறது நல்லா கவனிச்சிக்கணும். தொழு உரம் கொடுக்கணும். அப்புறம் இல்லாமல் மண்புழு உரம் கொடுக்கணும். மேலே ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்து மீன் அமிலம் தெளிக்கலாம். மற்றது இந்த மாதிரி தெளிச்சிட்டு இருந்தோமா நல்லா காய் அருமையாக காய்க்கும். 2 சீசன், ஒரு வருஷத்துக்கு 2 சீசன் இருக்குது. இந்த 2 சீசன்லேயும் வந்து நல்லா காய் காய்க்கும். விற்கிறது வந்து இப்போ கொரோனா பேண்டமிக் அந்த சமயம் இருந்தனால ஊரடங்கிறதுனால சரியாக எங்களால் ஆட்கள் வர்றதில்லை, விற்க முடியாத ஒரு பிரச்சனை இருந்தது. இந்த ஒரு வருஷமாகவே சரியாக விற்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்குது. மற்றபடி இதில் கொய்யாவில் விற்பனைக்குன்றது பெரிய பிரச்சனையே இல்லை. ஆளுங்கள் வந்து தேடி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இதில் வந்து என்னென்னா இந்த மரத்துக்கு வந்து கவாத்து பண்ணுறதும் உரம் கொடுக்கறதும் அவசியமான விஷயம். அதை செய்தோமா போதும், நல்லா வெற்றிகரமாக நம்ம வந்து லாபம் ஈட்ட முடியும். கொய்யா சாகுபடியில் மரத்தை நல்லா கவனிக்கிறோமா இல்லையா அப்படின்னா அதில் பிடிக்கிறக்கூடிய காய்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கவாத்தும் உரமும் அவசியமான விஷயம். இதில் இந்த கவாத்து பண்ணணும்னா இந்த மாதிரி பூக்கள் ஒவ்வொரு சிம்பு வெடிக்கும், சிம்பு வெடித்ததில் வரும். இந்த மாதிரி ஒரு 4 காய், ஒரு ஒரு சிம்புலேயும் 4 காய் பிடிச்சி இருந்ததுன்னா நம்ம மரத்தை நல்லா கவனிச்சிக்கிறோம் அப்படின்ற ஒரு தெரிஞ்சுக்கலாம். இல்லை 1 2 தான் அப்படின்னா நம்ம வந்து சரியாக கவனிக்கலை, மரத்துக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுக்கல அப்படின்றத மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கணும். இதில் வந்து எங்களுக்கு இயற்கையில் பண்ணுறதுனால நோய்கள் மற்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை. சத்து பற்றாக்குறையாக வராமல் இருக்கிற அளவுக்கு நாங்கள் தேவையான அளவுக்கு மண்புழு உரம் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் எனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. கொய்யாவில் எங்களுக்கு 2 பெரிய பிரச்சனை என்னென்னா பழ ஈயும் மாவு பூச்சியும் தான். மாவு பூச்சியை ஒழிக்கிறதுக்காக வெற்றிசிலியம் லக்கானியம்ன்ற உயிர் உரத்தை மேலே தெளிப்போம். இந்த மாவு பூச்சிக்கு அது மட்டும் செய்வோம். அது இல்லாமல் மைதா மாவில் கரைசல் பண்ணி அது மேலே தெளித்து மாவு பூச்சியை இல்லாமல் பார்த்துப்போம். ஏன்னா மாவு பூச்சி தான் கொய்யாவில் பெரிய பிரச்சனை. அடுத்தது என்னென்னா பழ ஈ. இந்த பழ ஈயை கட்டுப்படுத்துறதுக்கு எளிமையான வழி கருவாட்டு பொறி. இந்த கருவாட்டு பொறி 10 ரூபாய் இதில் 4 பொறிகளை செய்திடலாம். இது வந்து எளிமையான இது நம்மளே செய்யக்கூடிய விஷயங்கள். இதனால் பழைய கவரப்பட்டு இதிலே வந்து அழிஞ்சிடுது. அதனால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கருவாடை மட்டும் மாற்றி தண்ணியை ஊற்றி மாற்றிட்டோமா போதும், ஈஸியாக எளிமையாக ஈக்களை கட்டுப்படுத்துறதுக்கு முடியும். இதில் வந்து இந்த வாசனைக்காக, அந்த கருவாட்டினுடைய வாசனைக்காக ஈக்கெல்லாம் வந்து இந்த வழியாக உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டால் வெளியே வராது. அது உள்ளவே என்ன பண்ணும், பறந்து பறந்து இறந்து போயிடும். இது மேலே இது இல்லாமல் இங்கே கிரீஸ் தடவி இருக்கும். அந்த கிரீஸில் அந்த ரெக்கைங்களில் பட்டு அது மேல் கொண்டு பறக்க முடியாது, இதிலே அழிஞ்சு போயிடும். இதை ஒவ்வொரு தடவையும் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை இதை மாற்றிக்க வேண்டியது தான். இது மற்ற விவசாயிங்க கண்டுபிடிச்ச தொழில்நுட்பம், நான் இதை கடைப்பிடிக்கிறேன்.